தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை டாஸ்மார்க் முன்னாடி ரெண்டு காவல்துறை சரி இப்பமா அது ஒத்துக்கிறியாடா, கோர்ட் வந்து இண்டிவிஜுவலா செயல்படுதுன்னு ஒத்துக்கிறியான்னா அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். நீங்க அப்ப அயோத்தியா கொடுத்த கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை எழுதிட்டு நாங்களும் கண்டிச்சோம்னு சொல்லிட்டு போறது. ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்குற திட்டத்துல இருந்து எல்லா திட்டத்துக்கும் இவரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு நான் அந்த வாய்தாக்கு போய் ஆகணும்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகி, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு தினேஷ் ரோடி சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம்.
சார், நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. டாஸ்மாக் போராட்டம், அதை தொடர்ந்து பெண் நிர்வாகிகள் டாஸ்மாகில் சென்று முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை ஒட்டினாங்க. நாங்க அதெல்லாம் நேற்று ஊடகங்களை பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக இன்று வந்து கோயம்புத்தூர்ல பாஜக தலைவர் அண்ணாமலை அவருடைய போஸ்டரை ஒட்டி திமுகவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சங்கிகளுக்கான இன்ஃபர்மேஷன், இந்த கடையில வந்து அரசு நிர்ணயம் செய்த அந்த விலையை தாண்டி நாங்க வந்து மது விற்பனை நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? போராட்டத்துக்கு போராட்டமா?
இல்ல, அதாவது முதல் விஷயம், ஆஹ் நம்ம தமிழக அரசு இந்த ஸ்டாலின் வந்து எந்த திட்டங்கள் வந்தாலும், ஒரு மத்திய அரசோட திட்டமா இருந்தாலும் கூட வெக்கமே இல்லாம தமிழக அரசு எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஓட்டுறத தொடர்ச்சியா வாடிக்கையா செஞ்சிட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கையில ரேஷன் கடையில இருந்து ஒரு இடம் விடாம ஜல்ஜீவன் திட்டத்துல இருந்து ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்குற திட்டத்துல இருந்து எல்லா திட்டத்துக்கும் இவர் பேரு. இப்ப ரீசெண்டா மக்கள் மருந்தகம்னு சொல்லி நம்மளுடைய பாரத பிரதமர் மெடிக்கல் அஃபோர்டபுள் மெடிசின்ஸ் கொடுக்கறதுக்காக மெடிக்கல் ஸ்டோர்ஸ், ஜன் அசூதி ஸ்டோர்ஸ் வந்து த்ரூஅவுட் இந்தியா ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல அதையும் பேரை மாத்தி முதல்வர் மருந்தகம்னு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ஆஹ் ஸ்டாலினுடைய படத்தை பெருசா போட்டு பிராண்டிங் பண்ணி அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்கிறோம், இதெல்லாம் வந்து தமிழக அரசுக்கு வருமானமே கொடுக்காம இருக்கக்கூடிய துறைகள், அதிகமா வருமானமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம் வந்து டாஸ்மார்க். இப்போ டாஸ்மாக்ல உங்களோட படத்தை மாட்டி மாட்டி வச்சுக்க வேண்டியதானே, அதுல என்ன தவறு இருக்கு? எத்தனையோ குடிமக்கள் இருக்க வர்றாங்க செய்யறாங்க. அவங்களுக்கு இந்த அரசு உண்மையை உண்மையிலேயே நான் கேட்கிறேங்க, சாதாரண பாமர மக்களுக்கு அடிப்படை வசதியோ அவங்களுக்கான பாதுகாப்போ இன்னைக்கு இந்த அரசு கொடுத்துருக்குதா? ஏதாவது ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? ஆனா அதே இது டாஸ்மாக்ல சரக்கு வாங்க போகிற குடிமக்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு? போலீஸ் செக்யூரிட்டி போட்டிருக்கிறாங்க, லைன்ல வரிசையா நிக்க வைக்கிறதுக்கு பாதுகாப்பு, எல்லா விஷயமும். கோயில்ல நேற்று இறந்துருக்கிறாங்க, அந்த நீண்ட நேரமா நிக்க வச்சு ஒரு ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறாரு கோயில்ல. இந்த மாதிரி தொடர்ந்து மக்கள் அத்தியாவசியமா போகக்கூடிய இடத்துல எங்கேயாவது காவல்துறையை வச்சு பாதுகாப்பு போட்டு மக்களுக்கு சிரமம் இல்லாம போறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கா? கிடையாது. ஆனா டாஸ்மாக்ல நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொன்னோடனே தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை டாஸ்மார்க் முன்னாடி ரெண்டு காவல்துறை ஆஹ் போலீஸை போட்டு அது டாஸ்மாக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. நம்ம என்ன பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் என்ன டாஸ்மாக்கை உடைக்க போறோம்னா சொன்னாங்க, இல்ல டாஸ்மாக்கை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொன்னாங்களா? கிடையாது. அங்க போய் ஸ்டாலின் நீங்க எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஒட்டி சந்தோஷப்பட்டுக்கிறீங்களே ஸ்டாலின், உங்களோட படத்தை டாஸ்மாக்ல நாங்க மிஸ் பண்றோம், டாஸ்மாக்லயும் நாங்க பாக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு போய் ஓட்டுனாங்க. அதுக்கு எதுக்கு வந்து ரெண்டு போலீஸை போட்டு நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க எல்லா டாஸ்மாக்ல போய் அப்பா ஸ்டாலினோடைய படத்தை ஒட்டிட்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியோடைய பெண் நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு செய்து சில பேரை வந்து இரவு நேரங்கள்ல வந்து அலக்களிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில எல்லாரையும் வந்து அலக்கழிக்க வச்சு இன்னைக்கு ஸ்டேஷன்ல ரொம்ப நேரம் உட்கார வச்சு அவங்களுக்கு சரியான உணவு தராம தண்ணி கொடுக்க முடியும் தண்ணி கொடுக்காம ஹராஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல இன்னல்களையும் தாண்டி தான் பாரதிய ஜனதா கட்சி களத்துல மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்குது. ஆக பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறோம். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எங்களுடைய தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தினது வந்து ஆஹ் இது வந்து தொடக்கமும் கிடையாது. அண்ணாமலை அவர்களை வந்து அவங்க வந்து கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்னா இது ஒன்றும் முதல் விஷயம் கிடையாது. தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள்ல பல இடங்கள்ல பாரத பிரதமரையே இவங்க கொச்சையை நடத்தக்கூடிய விஷயங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி நீங்க என்ன லாங்குவேஜ்ல பேசுறீங்களோ அதே லாங்குவேஜ்ல தான் நாங்களும் பதில் கொடுப்போங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கோம். இன்னைக்கு அதை நோக்கி தான் நாங்க பாரதிய ஜனதா கட்சி இறங்கி இருக்கிறோம். அதனால ஸ்டாலின் அரசுக்கும் திமுக அரசுக்கும் இங்க எவ்வளவு பாசிச அரசாக இருந்தாலும் சரி, எத்தனை வழக்கு போட்டாலும் சரி, நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி களத்துல இதை போராடும். நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் அதை தாண்டிய தடையை மீறி எங்களுடைய போராட்டம்.
ஒரு பக்கம் வந்து தவெக வந்து ரொம்ப காட்டமா இந்த டாஸ்மாக் நடந்த ஊழலுக்கு எதிர்க்கா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதாவது இதுல பெரிய திமிங்கலமும் மாட்ட வாய்ப்பு இருக்குன்னு. ஆனாலும் நீங்க இப்பவும் அவங்கள வந்து அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற மாதிரி அந்த மாதிரி பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஸ்கூல் பசங்க பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இப்படி மக்கள் பிரச்சனைக்காக களத்துல இருக்கிறவங்கள நீங்க தான் வரவேற்றீங்க. அன்னைக்கு அவர் வர்ற வராரு, அரசியல் களத்துக்கு அப்படிங்கும் போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான் வரவேற்றார். இன்னைக்கு வந்து அவர் வந்து உங்களை தாண்டி போயிடுவாருங்கிற பயமும் உங்களுக்கு இன்னைக்கு அவரை வந்து எதிர்த்து பேசு, அதாவது அவரோட வந்து நீங்க அவர் களத்துல இருக்கும்போது கூட அவரை தவறா பேசுறீங்க.
மேடம் களத்துல என்ன மேடம் களத்துல இருக்கிறாரு? யார் அரெஸ்ட் ஆனாங்க? நான் தான் சொல்றேனே, டெய்லி பாரதிய ஜனதா கட்சிக்காரன் வழக்கு வாங்கிட்டு இருக்கிறான். என் மேல அஞ்சு கேஸ் இருக்குது. எத்தனை டிவி கேக்காரன் மேல வந்து இன்னைக்கு கேஸ் வச்சிருக்கிறாங்க. வந்து பொது நல மக்களுக்காக வந்து போராடி இருக்கிறாங்க, கேஸ் வாங்கி இருக்கிறாங்க. நாங்க அதுதான் வந்து களத்துக்கு வரலங்கிறோம். சும்மா உட்காந்துட்டு அறிக்கை எங்களுக்கு கூட தெரியாதா? எங்களுடைய மாநில தலைவருக்கு அறிக்கை விட தெரியாதா? ரூம்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு நாங்கள் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்ற ரெண்டு வார்த்தையை எழுதிட்டு நாங்களும் கண்டிச்சோம்னு சொல்லிட்டு போறதுக்கு தெரியாதா? எதுக்காக வந்து நேற்று வந்து ஆஹ் மாநில தலைவர் அவர்களே களத்துல இறங்கி அங்க போராட்டத்துக்கு வர்றாரு, அவரை கைது பண்ணி வைக்கிறாங்க. தொண்டர்கள் எத்தனை ஆயிரம் பேரை வந்து மாநிலம் முழுக்க கைது பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு அதுக்கு அடுத்த நாளே திரும்பி நாங்க வந்து டாஸ்மாக்ல போய் ஸ்டிக்கர் ஓட்டுறோம், வழக்கு போடுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. மத்த இதுக்காவது வந்து ஆஹ் உங்களை காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மண்டபத்துல வச்சு அலக்கழிச்சு நைட்டாவது வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அது வந்து எஃப்ஐஆர் கன்வெர்ட் ஆகாது. ஆனா நேத்து டாஸ்மாக்ல ஒட்டின ஸ்டிக்கர் ஒட்டின லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே அதை எஃப்ஐஆர் கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க ஏதோ வந்து எஃப்ஐஆர் வாங்குறது வந்து ஏதோ சாதாரண விஷயம், ஏதோ பேருக்கு போலீஸ் ஸ்டேஷன் ரிஜிஸ்டர்ல வந்து ஒரு பேர் எழுதி வச்சுக்குவாங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொரு வாய்தாக்கும் போய் நிக்கணும், அங்க கோர்ட்ல போய் நிக்கணும். ஒரு கேஸ் இன்னைக்கு ஆவரேஜா வந்து நம்மளுடைய கோர்ட்ல அது தீர்வு கிடைக்கிறதுக்கு எட்டு வருஷம் மினிமம், எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகுது. எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு நான் அந்த வாய்தாக்கு போய் ஆகணும். அது நான் தப்பு இல்லைன்னு சொல்லி பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் முடிவாகும், ப்ரூவ் ஆகும் எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு. ஆனாலும் வாய்தாக்கு அலையணும். ஆக இது மாதிரி அஞ்சு வழக்கு வச்சிருக்கிறேன்னா அப்ப எங்களோட நிலைமை நினைச்சு பாருங்க. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஐம்பது நாள் வாய்தாக்கு நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்படும். இது எல்லாமே ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டனும் இதை சந்திச்சுட்டு இருக்கிறான். நீங்க நம்ம வந்து போராட்டம் பண்ற ஒரு நாள் கிடையாது, போராட்டம் பண்ணிட்டு போற ஒரு நாள் கிடையாது, அதுக்கு பின்னாடி பல நாள் இருக்கு. அதையும் தாண்டி தான் களத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனும். ஆனா தவெக கட்சிக்காரங்க என்ன அரசியல் பண்றாங்க, என்ன நாங்கள் உண்மையிலேயே இப்பவும் நாங்க வரவேற்கிறோம். தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கிற லட்சணம் இல்லாத அரசியலை களத்துல நின்று எதிர்க்கிறதுக்கு தவெக தயாரா இருக்குதுன்னா நாங்கள் சந்தோஷமாக நாங்க வரவேற்க தயாரா இருக்கிறோம். வெறுமனையா இந்த வந்து வீட்டுல உட்கார்ந்துகிட்டு டெய்லி ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணுவேன், அதுல வந்து திமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு செய்யறாங்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வந்து உட்கார்ந்துக்கிட்டு இங்க அறிக்கை விடுறது இதெல்லாம் பண்ணாருன்னா அப்ப எங்களுடைய விமர்சனங்களையும் அவர்களுடைய தலைவர் தாங்கி தான் ஆகணும். அதை அவர் சந்திக்கிட்டோம்.
ஆஹ் சார், அதாவது இன்று வந்து வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவரை வந்து முதல்வர் பேசியது வந்து சட்டசபையில வந்து பேசு பொருளா இருக்கு. இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை பற்றி உங்கள் கருத்து சார்?
அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே பிராண்டிங் பண்ணிக்குவாங்க. அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க.
தேவை எதிர்கட்சிகள் வந்து ஒன்றிணைஞ்சிடக்கூடாது, எதிர்கட்சிகள் எதுவுமே இணையக்கூடாது, நமக்கு நம்ம மக்கள் வந்து நம்ம மேல அதிருப்தியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது முதல்வருக்கு நல்லாவே தெரியும். அந்த அதிருப்தி வாக்குகள் சிதறடிக்கப்படணும், அதுக்கு பல அணிகளா நிக்கணும் எதிரில். இதுதான், இது ஒண்ணு மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுடைய ஒரே கனவு கோட்டையா நடந்துகிட்டு இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஆஹ் எதிர்கட்சிகள் ஒவ்வொரு தவெக மாதிரி கட்சிகள்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு இப்பவும் சந்தேகமா இருக்குது. தவெக மாதிரி கட்சிகள்லாம் வந்து அவங்க உண்மையிலேயே நாங்க வந்து ஆட்சியை பிடிப்போம், கோட்டையை பிடிப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்களா, இல்லாட்டி திமுக கிட்ட ஒரு அம அமௌண்ட்டை கட்டிங் வாங்கிட்டு இந்த எலெக்ஷன்ல எதிர்கட்சிகள் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மக்கள் நல கூட்டணின்னு வச்சு இது பண்ணிட்டு போனாங்க, அந்த மாதிரி கூத்துக்கு பண்றதுக்கு வந்திருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுக்கு இன்னமும் வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனால ஸ்டாலின் வந்து அவர் ப்ரொமோட் பண்ணுவார், இன்னைக்கு இவரை ப்ரொமோட் பண்ணுவாரு, நாளைக்கு வந்து ஆஹ் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தோல் தொல் திருமாவளவன் அவர்களை ப்ரொமோட் பண்ணுவாரு. அவங்களுக்கு தேவை அவங்க கூட்டணி கட்சிகளை லைவ்லியா இதா வச்சுக்கணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நாங்க ஒன்றும் பெருசா கருத்து அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அமலாக்கத்துறை டாஸ்மாக் அலுவலகத்துல அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தியது சம்பந்தமாக எல்லாமே விஷயம் எல்லாம் நியூஸ் பேப்பர்ல வந்துருச்சு, நீங்க பொய் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையை இன்று நீதிபதிகள் கடிந்து கொண்டதாக செய்திகள் வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இடி கூட ஆஹ் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா தான் பண்றாங்க, மத்தியில் ஆளும் பாஜகவுக்கு ஃபேவராக தான் பண்றாங்க அப்படிங்கும் போது நீதிபதிகளே ஈடியை கண்டிச்சிருக்காங்க சார்.
இல்லைங்க மேடம், அது என்ன பேசிஸ்ல வந்து இதுல வந்து பாஜகவுக்கு என்ன ஃபேவர் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஹ் அது பேப்பர்ல வர்றதுனாலயோ செய்யறதுனாலயோ பாஜகவுக்கு என்ன ஃபேவர் வந்துட போகுது? முதல்ல இங்க வந்து
நான் அப்படி சொல்ல, பொதுவாக ஒரு பார்வை இருக்கு இல்லையா, மத்திய அரசு வந்து இடி இடியோட இடி வந்து மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறதுன்னு சொல்லிட்டு.
அது அது வந்து எதிர்கட்சிகள் அவங்க வந்து அவங்களுடைய திருட்டு வழக்கு இதெல்லாம் மக்கள் கிட்ட திசை திருப்பறதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள். நாளைக்கு கோர்ட்டையும் சொல்லுவாங்க, கோர்ட்டும் வந்து இவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, இவங்க நினைக்கிறது தான் தீர்ப்பு வருது, இவங்க நினைக்கிறது தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பேசுவாங்க. இந்த பக்கம் அமலாக்கத்துறையும் இவங்க கண்ட்ரோல்பாங்க. இன்னைக்கு அமலாக்கத்துறையை கோர்ட்டு கண்டிச்சிச்சுன்னா பாருங்க கோர்ட்டே கண்டிச்சிச்சு அமலாக்கத்துறையை அப்படின்பாங்க. சரி இப்பமா அது ஒத்துக்கிறியாடா, கோர்ட்டு வந்து இண்டிவிஜுவலா செயல்படுதுன்னு ஒத்துக்கிறியான்னா அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம், நீங்க அப்ப அயோத்தியா கொடுத்த தீர்ப்பு சரியா சரின்னு சொல்லுங்க அப்படின்னா ஒத்துக்க மாட்டோம் அப்படின்பாங்க. இதுதான் வந்து இந்த இவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை வேடம். அதனால வந்து ஆஹ் எங்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை அதோடைய பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
கோர்ட்டு மாண்புமிகு கோர்ட்டு அவங்களுடைய ஜட்மெண்ட்ஸ் என்ன, அவங்க என்ன கேள்விகள் கேட்கணுமோ நியாயப்படி ஒரு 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 நீதியை வழங்கணுங்கிற விஷயத்துல கோர்ட் அவங்களுடைய வேலைகளை இண்டிவிஜுவலா பாடியா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இல்ல பாரதிய ஜனதா கட்சியுடைய தலையீடு இல்லை அப்படிங்கிறது தான் நான் பார்க்கிறேன்.
நிறைய விஷயங்களை எங்களுக்காக இன்னைக்கு பகிர்ந்திருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.